பட்ஜெட் பற்றிய முக்கியமான கேள்விகள் மற்றும் பதில்கள். ஃபர்ஸ்ட் ஒன், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பட்ஜெட் எப்போது தாக்கல் செய்யப்படும்? மத்திய பட்ஜெட் வழக்கமாக பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று நிதி அமைச்சரால் தாக்கல் செய்யப்படும். தேதியில் மாற்றம் இருக்குமா என்பது பற்றி அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. செகண்ட் ஒன், மத்திய பட்ஜெட் என்றால் என்ன? அது ஏன் முக்கியம்? இது அரசாங்கத்தின் ஒரு நிதியாண்டுக்கான திட்டமாகும். வருமானம்: அரசுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது? செலவு: அந்த பணத்தை அரசு எப்படி செலவு செய்ய போகிறது? நாட்டின் வரி முறைகள், வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் அரசு செலவிடும் விதம் ஆகியவற்றை இது தீர்மானிப்பதால் இது மிகவும் முக்கியமானது. தேர்ட் ஒன், Economic Survey, பொருளாதார ஆய்வு அறிக்கை என்றால் என்ன? பட்ஜெட்டிற்கு ஒரு நாள் முன்னதாக இது தாக்கல் செய்யப்படும். இது கடந்த ஓராண்டில் நாட்டின் பொருளாதாரம் எப்படி இருந்தது என்பதை காட்டும். இது ஒரு ரிப்போர்ட் கார்டு, முன்னேற்ற அறிக்கை போன்றது. இதை அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் தயாரிப்பார். இதில் உள்ள ஆலோசனைகளை அரசு கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் இது ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். ஃபோர்த் ஒன், நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி. அரசாங்கத்திற்கு முக்கிய வருமானமே மக்களிடம் இருந்து வசூலிக்கப்படும் வரிதான். இதில் இரண்டு வரி வகைகள் உள்ளன. டைரக்ட் டாக்ஸ், நேர்முக வரி. மக்கள் தாங்கள் சம்பாதிக்கும் வருமானத்திலிருந்து நேரடியாக அரசாங்கத்திற்கு கட்டுவது. உதாரணம் வருமான வரி, income tax. Indirect tax, மறைமுக வரி. நாம் கடையில் ஒரு பொருளை வாங்கும் போதோ அல்லது சினிமா பார்க்கும் போதோ அதன் விலையோடு சேர்த்து மறைமுகமாக செலுத்தும் வரி. உதாரணம் ஜிஎஸ்டி வரி. ஃபிஃப்த் ஒன், ஃபைனான்ஸ் பில், நிதி மசோதா என்றால் என்ன? பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும் புதிய வரி மாற்றங்களுக்கு சட்டப்பூர்வமான அனுமதி பெறுவதற்காக இந்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. இதை சபாநாயகர் நிதி மசோதா என்று அங்கீகரித்து விட்டால் அதை நீதிமன்றத்தாலோ அல்லது குடியரசுத் தலைவராலோ கேள்வி கேட்க முடியாது. சிக்ஸ்த் ஒன், பிஸ்கல் டெபிசிட், நிதி பற்றாக்குறை என்றால் என்ன? அரசாங்கத்திற்கு வரும் வருமானத்தை விட அது செய்யும் செலவு அதிகமாக இருந்தால் ஏற்படும் இடைவெளிதான் நிதி பற்றாக்குறை. சுருக்கமாக சொன்னால் செலவுகளை சமாளிக்க அரசு எவ்வளவு கடன் வாங்க வேண்டும் என்பதையே இது குறிக்கிறது. செவன்த் ஒன், பட்ஜெட்டை தயாரிப்பது யார்? ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி, இந்திய நிதி அமைச்சகம் பட்ஜெட்டை தயாரிக்கிறது. நிதி அமைச்சரின் தலைமையில் பல அதிகாரிகள் மற்றும் பொருளாதார வல்லுநர்கள் இணைந்து இதை உருவாக்குவார்கள். இந்திய பட்ஜெட் என்பது மிகவும் ரகசியமான ஒரு ஆவணம். அது தாக்கல் செய்யப்படும் வரை அதில் என்ன இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு சில வாரங்களுக்கு முன்பே டெல்லியில் உள்ள northblock நிதி அமைச்சக அலுவலகம் ஒரு பாதுகாப்பான கோட்டை போல மாறிவிடும். பட்ஜெட் தயாரிக்கும் அதிகாரிகள் அனைவரும் ஒரு ரகசிய அறையில் அடைக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் வசதிகள் அனைத்தும் அங்கேயே செய்து தரப்படும். பட்ஜெட் வேலைகள் நடக்கும்போது வெளியாட்களோ அல்லது பத்திரிகையாளர்களோ உள்ளே செல்லவே முடியாது. ஹல்வா செரிமனி. பட்ஜெட் தயாரிக்கும் போது அதன் ரகசியம் காக்கப்படுவதற்காக நிதி அமைச்சகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் அங்கேயே தங்கியிருந்து பணியை முடிப்பதன் காரணமாக அதிகாரிகளுக்கு அல்வா வழங்கும் விழா நடத்தப்படும். எய்த் ஒன், பட்ஜெட் மக்களையும் நிறுவனங்களையும் எப்படி பாதிக்கும்? தனிநபர்களுக்கு நாம் கட்டும் வரி குறையுமா அல்லது கூடுமா என்பதை பொறுத்து நமது சேமிப்பு மாறும். மேலும் கல்வி, மருத்துவம் போன்றவற்றுக்கு அரசு அளிக்கும் சலுகைகள் நம்மை பாதிக்கும். நிறுவனங்களுக்கு புதிய தொழிற்சாலைகளை தொடங்க அரசு கொடுக்கும் மானியங்கள் மற்றும் வரிச் சலுகைகள் தொழில்துறையை வளர்க்க உதவும். மக்கள் வரி பணம் எப்படி செலவிடப்படுகிறது என்று தெரிந்து கொள்வது நம் உரிமை. அரசு பள்ளிகள், இலவச மருத்துவமனைகள், புதிய சாலைகள் போன்றவை நம் வரி பணத்தில்தான் உருவாக்கப்படுகின்றன. பட்ஜெட்டை புரிந்து கொள்வதன் மூலம் அரசாங்கத்திடம் சரியான கேள்விகளை கேட்க முடியும். மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி அளவில் நடத்தப்படும் வினாடி வினா, கட்டுரை போட்டிகள் மற்றும் வருங்காலத்தில் எழுதப்போகும் போட்டித் தேர்வுகளுக்கு U P S C, banking etcetera budget பற்றிய அறிவு மிக அவசியம்.